தென்காசி மாவட்ட அதிமுக சார்பில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பு இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் மற்றும் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுதலி என்ற குட்டியப்பா ஆகியோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் மாநில மகளிரணி துணைச் செயலாளருமான ராஜலட்சுமி, கழக அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே ஆர் பி பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், பொருளாளர் சண்முகையா, நகர்மன்ற துணைத் தலைவர் கண்ணன் என்ற ராஜு, நகர செயலாளர்கள் சுடலை, ஆறுமுகம், தலைமை கழக பேச்சாளர்கள் சங்கை கணபதி, தீக்கனல் லட்சுமணன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
வருமோ அந்த அளவுக்கு அந்த போதைப் பொருள் அவங்க மனதை மாத்திக்கிட்டு இருக்குது என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டு பக்க மக்களை பத்தி கவலையே பட மாட்டார். ஏன் அப்படின்னா தான் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருந்தா போதும், தான் குடும்பத்துல இருக்கிற மக்கள் நல்லா இருந்தா போதும், அதுக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற என்னெல்லாம் எப்படி எல்லாம் கொள்ளையடிச்சா தான் குடும்பத்தை நடத்தலாம் என்றுதான் பாத்துக்கிட்டு இருக்காரே தவிர தமிழ்நாட்டு மக்களை பத்தி ஒரு நாளும் யோசிக்காம இருக்கிற முதலமைச்சர் தான் இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதனால இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெற்றோர்களும் எல்லாருமே நீங்க தான் உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய மக்கள்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி கடமை கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு டிவில நியூஸ் வருது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பதினொன்னாம் வகுப்புக்கு பரீட்சை நடக்குது. ஆனா சென்னையில இருக்கிற ஒரு பிரைவேட் தனியார் பள்ளிக்கும் கோயம்புத்தூர்ல இருக்கிற தனியார் பள்ளிக்கும் வெடிகுண்டு மிரட்டல் வந்து இமெயில் மூலமா அனுப்புறாங்க. அப்ப அந்த மாணவர்களுடைய நிலைமை என்ன ஆகுது? அங்க இருக்கிற பெற்றோர், அந்த மாணவருடைய பெற்றோர்கள் நிலைமை என்ன ஆகுது? அப்ப
குக்கிராமங்கள் வரைக்கும் இந்த போதை வசதிகள் வந்துருச்சு. என்ன போதைன்னு பொக்கடியாமா கக்கடியாமான்னு ஒரு பேர் சொல்றாங்க. அந்த பேரே இப்பதான் முத முதல்ல கேள்விப்படுறது மாதிரி இருக்கு. அவ்வளவு போதை பொருள்களும் சர்வ வந்து இருக்கக்கூடிய லைட்டை பூரா மாத்திட்டு புது லைட் போடுறோம். என்னன்னு கேட்டா இது சோடியம் லைட்டு, ஒரு நாளைக்கு வந்து மூணு யூனிட் எரிஞ்சிருது. நாங்க எல்இ
Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.